இந்த மீன ராசி என்பர்களுக்கு இந்த மாதத்துல உங்களுடைய தாய் வழி உறவுகள் மூலமாக ஒரு நல்ல ஒரு ஒத்துழைப்பு கிடைப்பதற்கு உண்டான ஒரு நேரமாக இருக்கும். இப்போ நீங்க ஒரு குடும்பத்திலேயே இருக்கிறீங்க, தனியா வந்துடுறீங்க, அங்க உங்களுக்கு உதவி பண்றதுக்கு யாருமே இல்லை அப்படின்ற பட்சத்துல உங்களுடைய தாயார் வழி உறவுகள் மூலமாக உங்களுக்கு ஒரு உதவிகள் கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்கும். சொந்தமாக தொழில் தொடங்குறீங்க அப்படின்ற விஷயத்துல இந்த மீன ராசி என்பவர்களுக்கு தாயார் வழி உறவுகள் மூலமாக அந்த தொழிலுக்கு உண்டான ஒரு முதலீடுகள் தேவையான முறையில வந்து சேர்வதற்கு ஒரு ஒத்துழைப்பாக தான் இந்த மே மாதம் இந்த மீனராசி என்பவர்களுக்கு இருக்க போது. உங்களுடைய 7ஆம் இடத்துல இருந்த அந்த கேது பகவான் 6ஆம் இடத்திற்கு விலகுனதுனால வேலை வாய்ப்புல இருந்த தடைகள் எல்லாமே இந்த காலகட்டத்தில இருந்து விலகுவதற்கு உண்டான எல்லா நிவர்த்திகளும் கிடைக்க போது. யார் யாரெல்லாம் வேலைக்காக நிறைய ஒரு அலைச்சல்களை மேற்கொண்டீங்களோ அவர்களுக்கு எல்லோருக்குமே நீங்கள் எதிர்பார்த்த வேலை வாய்ப்புகள் கிடைப்பதற்கு, அடுத்து நீங்கள் எதிர்பார்த்த ஒரு நல்ல வருமானங்கள் கிடைப்பதற்கு உண்டான ஒரு பலனாக தான் இருக்க போது இந்த மீன ராசி என்பவர்களுக்கு.